ஒரு ஆறுல வெள்ளம் ஓடிக்கிட்டே இருந்தது. அதுல நிறைய பொருட்கள் பக்கத்து ஊர்ல இருந்து மிதந்துக்கிட்டே வந்தது. அதை பத்திரமா இருந்த ஒரு ஊர் மக்கள் எடுத்து எடுத்து தங்களுடைய பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ஒரு மூட்டை நடு ஆற்றுல மிதந்துட்டே வந்தது. ஒரு இளைஞன் அதை எடுக்க முற்பட்டான். பலர் பக்கத்துல இருந்து நீ போகாத, அதை எடுக்காதன்னு தடுத்தாங்க. ஆனா அது பெரிய மூட்டையா இருக்கு, நான் போய் எடுத்துக்கிறேன்னு இவன் கஷ்டப்பட்டு நீந்திட்டு போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனால திரும்பி வர முடியல. அப்ப மக்கள் எல்லாம் கரையில இருந்து அந்த மூட்டையை விட்டுட்டு வெளியே வான்னு கத்துனாங்க. அவன் சொன்னான், ஐயையோ, நான் அந்த மூட்டையை விட்டுட்டேன், ஆனா அந்த மூட்டை என்ன விட மாட்டேங்குது, என்னால அதை விட்டுட்டு வர முடியல அப்படின்னு. ஏன்னா அது ஒரு கரடி. பல நேரத்துல நம்மளை பலர் எச்சரிக்கை செய்தும் தேவையில்லாத காரியங்களை நம்ம செய்ய முற்படுறோம். அதுக்கப்புறம் அந்த காரியத்துல நம்ம மாட்டிக்கிறோம், நம்ம வாழ்க்கையை இழந்துடுறோம். எதை நம்ம முயற்சி பண்றோம் அப்படின்றதுல நம்ம கவனமாக இருக்கணும்.